மதுபோதையில கீர்த்தி சுரேஷ அடிச்ச இளைஞர் ஜான்சி ராணியா மாறின சம்பவம். keerthy suresh இப்போ பிஸியான நடிகையா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. ஜெயம் ரவி நடிப்புல உருவாயிட்டு வரக்கூடிய சைரன் படத்துல போலீஸ் அதிகாரியா நடிச்சிட்டு இருக்காங்க. பாலிவுட்லயும் இப்போ keerthy suresh களமிறங்க இருக்காங்க. அதாவது அட்லி தயாரிப்புல உருவாயிட்டு வரக்கூடிய பேபி ஜான் படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல keerthy suresh சொன்ன தகவல் தான் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி 2011ல keerthy suresh அப்புறம் அவங்களோட தோழி 2 பேரும் நள்ளிரவுல நடந்து போயிட்டு இருந்தாங்களாம். அப்போ மது போதையில ஒரு இளைஞன் கீர்த்தி சுரேஷ உரசிட்டு போயிருக்காரு. இதனால ஆத்திரம் அடைஞ்ச கீர்த்தி கன்னத்துல பலார் அப்படின்னு ஒரு அற விட்டாங்களாம். அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்துல கீர்த்தி சுரேஷோட தலையில அடிபட்டது மாதிரி பயங்கரமா சத்தம் கேட்டுச்சாம். தனக்கு ஆக்சிடென்ட் தான் நடந்துருச்சோ அப்படிங்கிற பயத்துல கீர்த்தி இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுதான் அந்த குடிகாரன் கீர்த்தி சுரேஷ தாக்கியிருக்கான். உடனடியா அவங்களும் அவங்களோட தோழியும் அந்த இளைஞனை விரட்டி பிடிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிட்டாங்களாம். அன்னைக்கு முழுக்க அந்த இளைஞன் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து மறுநாள் தான் வெளியே வந்தாராம். அதுக்கப்புறமா கீர்த்தி சுரேஷுக்கு சினிமா வாய்ப்பு கிடைச்சு நடிக்கும்போது நிறைய பேர் இந்த விஷயம் தெரிஞ்சு பயப்பட்டாங்களாம். இப்படி துணிச்சலா சமீபத்திய பேட்டி ஒண்ணுல keerthy suresh சொல்லியிருக்காங்க. ஆனா இதை பார்த்த ரசிகர்கள் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னு கீர்த்தி சுரேஷை கிண்டல் அடிச்சும் கமெண்ட் பண்ணிட்டும் வராங்க. இந்த நிலையில KGF, Kantara மாதிரியான பிரம்மாண்ட படங்களை தயாரிச்சிருக்கக்கூடிய ஹோம்பலே பிலிம்ஸ் தயாரிப்புல keerthy suresh lead ரோல்ல நடிச்ச படம் தான் ரகுதாத்தா. இந்த படத்தோட டீசர் இப்போ வெளியாகி இணையத்துல வைரலாச்சு. ஹிந்தி திணிப்பை எதிர்த்து கயல்விழி டீச்சரா நடிகை keerthy suresh இந்த படத்துல தன்னோட புரட்சிகரமான நடிப்பை வெளிக்காட்டி இருக்காங்க. அதை கொஞ்சம் காமெடியாவும் சொல்ல பார்த்திருக்காங்க. இந்த டீசர்ல ஹிந்தி எக்ஸாம் எழுதினாதான் ப்ரமோஷன் கிடைக்கும்னா அப்படி ஒரு ப்ரமோஷன் எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு keerthy suresh பேசின டயலாக் இப்போ சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டுட்டு இருக்கு. அதே மாதிரி திணிக்காதே திணிக்காதே ஹிந்தியை திணிக்காதே, ஹிந்தி தெரியாத போயா அப்படின்னு இவங்க சொன்ன வசனங்களும் சோசியல் மீடியாவில ட்ரெண்ட் ஆயிட்டு இருந்தது. இந்த டீசர் முழுக்கவே ஹிந்தி மொழி திணிப்புக்கு எதிரான சம்பவங்கள் தான் நிறைஞ்சிருக்கு. சமீபத்துல lady super star Nayanthara Annapoorani படத்துல ஹிந்து மதத்தை புண்படுத்தி இருந்ததா அந்த படத்தை OTTல இருந்தே டெலிட் பண்ணாங்க. அதே மாதிரி ஹிந்தி மொழிக்கு எதிரா முழக்கமிட்டிருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷோட ரகுதாத்தா படத்துக்கும் நாலா பக்கத்துல இருந்தும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து கிளம்ப போகுது. ஆனா தமிழகத்துல கீர்த்தி சுரேஷோட ரகுதாத்தா டீசருக்கு மட்டும் இல்ல, படத்துக்கும் பச்சைக்கொடி தான் காட்டியிருக்காங்க. இப்படிப்பட்ட தேசிய விருது வென்ற தென்னிந்திய நடிகைகள்ல ஒருத்தங்க தான் keerthy suresh. மலையாளத்துல அறிமுகமாகி இன்னைக்கு தென்னிந்தியா சினிமாவில முன்னணி கதாநாயகியா வலம் வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ பாலிவுட் பக்கம் கவனம் செலுத்திட்டு வரக்கூடிய கீர்த்தி அட்லி தயாரிப்புல உருவாகிற பேபி ஜான் அப்படிங்கிற படத்துல கதாநாயகியா ஹிந்திலையும் அறிமுகமாக போறாங்க. இந்த படத்துல வருண் தவான் ஹீரோவா நடிக்கிறாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. 2024வது வருஷத்தோட நடிகர் நடிகைகளோட சொத்து மதிப்பு விவரம் பத்தி தகவல்கள் வெளியாயிருக்கு. அதுல கீர்த்தி சுரேஷோட சொத்து மதிப்பு என்ன அப்படின்னா, திரையுலகத்துல முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய கீர்த்தி சுரேஷோட மொத்த சொத்து மதிப்பு 45 கோடி வரைக்கும் இருக்குமா. இவங்க ஒரு படத்துக்கு 4 கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கிட்டு வரதா தகவல்கள் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாம சென்னையில இருக்கக்கூடிய நடிகை கீர்த்தி சுரேஷோட வீட்டோட மதிப்பு 6 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது.